ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம இருளப்பபுரம் சிஎஸ்ஐ சர்ச்சை பார்க்க போகலாம் மக்களே. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருளப்பபுரம்னு ஒரு பிளேஸ் இருக்குது. அந்த இடம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேருக்கு தெரியும். தெரியாதவங்க இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த சர்ச் டெக்கரேஷன் வந்து மெயின் ரோட்டில் அந்த ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து அந்த ஸ்ட்ரீட் வழியாக தெரு வழியாக நம்ம போகும்போது அந்த ஸ்டார்டிங்லேருந்தே மெயின் ஏரியாலேருந்தே வந்து டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. ஸ்ட்ரீட் லைட்ஸ் எல்லாம் போட்டு பாருங்கள், சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. சர்ச் எங்கே போய் முடியுதோ அது வரைக்கும் டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. மெயின் ஏரியாலேருந்து அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இடையில ஸ்டார்ஸ் எல்லாம் தொங்க விட்டு சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. கிறிஸ்மஸ் லைட்ஸை பற்றி நான் உங்களுக்கு நிறைய சர்ச்சில் உள்ள கிறிஸ்மஸ் லைட்ஸ் 2024 உள்ள கிறிஸ்மஸ் லைட்ஸை பற்றி நான் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஒவ்வொரு நல்லுள்ளங்களுக்கு நன்றி. இங்கேருந்து பார்க்கும்போது எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? ஒவ்வொரு சர்ச் லைட்ஸையும் நான் உங்களுக்கு எடுத்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் உள்ள பியூட்டிஃபுல்லான பிளேசஸ் பற்றியெல்லாம் நான் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். நிறைய informations, beauty of Kanyakumari district, இன்னும் அதை தவிர நிறைய குட் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். ஷார்ட்ஸ், ரீல்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்கேன். Sankar Sindh lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள் மக்களே. கிறிஸ்மஸ் டைம்னாலே கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் வந்து அவ்வளவு கோலாகலமாக அவ்வளோ சூப்பராக கொண்டாடிட்டுருப்பாங்க, கொண்டாடுவாங்க. ரியலி அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கிறிஸ்மஸ் டைம்னாலே கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட். வெக்கேஷன் கிறிஸ்மஸ் டைமில் வந்து உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்னா ஷுவராக நீங்கள் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வரலாம். வந்து சர்ச்சு லைட்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு தாராளமாக வரலாம், ஹாப்பியாக இருக்கலாம். எப்போதுமே மனசுக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். லைட்ஸ் சர்ச்சுக்கு போகும்போது ரியலாக மனசுக்கு ஒரு சமாதானம், ஹாப்பினஸ் எப்போதுமே இருக்கும். தாராளமாக சர்ச்சுக்கு வந்து கடவுளை நம்ம கடவுள்கிட்ட நம்ம ப்ரேயர் பண்ணுறதுக்கு போனால் கடவுள் நமக்கு ஒரு சமாதானத்தை தருவார். நம்மளோட வாழ்க்கையும் ஒரு முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும். பைபிள் ஒரு வசனம் இருக்குது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம காடுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து காடை தேடினோன்னா நிச்சயமாக நமக்கு என்னென்ன தேவைகளோ அதெல்லாம் கடவுள் நமக்கு தந்து நம்மளை வழி நடத்துவார்.
பார்த்தீங்களா, லைட்ஸ் எல்லாம் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? ஒவ்வொரு லைட்ஸும் பார்க்குறதுக்கு ஆயிரம் கண் வேணும் மக்கள். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக எல்லா சர்ச் லைட்ஸும் இருக்குது. சர்ச் லைட்ஸ் மாத்திரம் கிடையாது, அதை சுற்றி உள்ள இடங்களே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த சர்ச் லைட்ஸு முடிஞ்சதுன்னா கம்மிங் இயர், அதாவது நெக்ஸ்ட் இயர் எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதுன்னா எல்லாம் வந்து பாருங்கள். பாருங்கள், சைடெல்லாம் லைட்ஸ் எல்லாம் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு ஹாப்பினஸ், மனசுக்கு ஆறுதல் எல்லாம் வேணும்னா உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், சமாதானம் எல்லாம் வேணும்னா நிச்சயமாக கடவுளுடைய ஆலயத்துக்கு வந்து அவரை தொழுது கொண்டால் எல்லாருக்கும் கிடைக்கும். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னா நிச்சயமாக கடவுளை தேடினா நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம். நம்ம எப்படி வாழணும்னு கடவுள் நமக்கு கற்றுக் கொடுப்பாரு. ஓகே மக்களே, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.